வணக்கம். இன்னைக்கு இந்த தூக்கமின்மை நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா தூக்கமே வர்றது இல்லைங்க. நைட்டு புரண்டு புரண்டு படுத்தாலும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இதுக்கு வந்து ரொம்ப சுலபமான ஈஸியான ஒரு ரெமடி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப சுலபமான ஈஸியான ரெமடிங்க. இது யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த வயதுல வேணாலும் எடுத்துக்கலாம். சிறியவர்களுக்கு பிஞ்ச் அளவு கொடுக்கணும், பெரியவங்க ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப வருடமாகவே எனக்கு தூக்கம் இல்லை அப்படின்றவங்க ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதுக்கு பால் இது ரொம்ப முக்கியம். இது இப்போ உதாரணத்துக்கு நைட்டு பத்து மணிக்கு நான் தூங்குவேன், ஆனால் பன்னெண்டு ஒரு மணி ஆகுதுங்க எனக்கு தூக்கம் வர்றதுக்கு அப்படின்றவங்க ஒரு எட்டு மணிக்கே இதை பால் குடிச்சிடணும். இது ஓரிரு நாள் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துக்கும் போது உங்களை வந்து அப்படியே மெதுவாக தூக்கத்தில் கொண்டு போயிடும். அப்புறம் அந்த தூக்கம் வந்து ரொம்ப லாங் டியூரேஷனாக இருக்கும். நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம், இந்த ஆழ்ந்த உறக்கமுக்கு இது வந்து செயல்படும். இப்போ இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு நூறு கிராமோ கால் கிலோவோ இரநூறு கிராமோ உங்களுக்கு எந்த வசதி அமைப்புப்படுதோ அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. நல்லா ஜாதிக்காய், நல்ல ஜாதிக்காயை வாங்கிக்கோங்க. காஞ்சு ஓட்ட விழுந்த ஜாதிக்காய் வாங்கிட வேண்டாம். கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கக்கூடிய ஜாதிக்காயை வாங்கிக்கோங்க. இந்த ஜாதிக்காயை வாங்கிட்டு மேலோட்டமாக நல்லா சுத்தப்படுத்திடுங்க. ஏன்னா அதில் வந்து தூசி மண்கள் இருக்கும். நல்லா சுத்தப்படுத்திட்டு சுத்தப்படுத்தின பிறகு இதை நீங்கள் வந்து ஒரு சுத்தியலை வச்சு தட்டி ஒரு அளவுக்கு பவுடர் பண்ணி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிடுங்க. ஸோ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மிக்சியில் போட்டு அரைச்ச அந்த ஜாதிக்காயை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். பெரியவங்க ரெண்டு கிராம் அளவுக்கு, கால் டீஸ்பூன் ரெண்டு கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. இது குடிக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்ல ஆழ்ந்த உறக்கம், நல்ல அந்த முழு உறக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சில பேருக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆனாலும் உறக்கம் இருக்காது. அப்படியே தூங்கினாலும் விடிய காலையில் விரைவாக எந்திரிச்சிருவாங்க. அவங்களுடைய அந்த உடல் அமைப்பும் ரொம்ப டயர்ட்னஸாகவும் இருக்கும். மைண்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரியா வந்து ஒரு இறுக்கமான ஒரு மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனை குறையும். குழந்தைகளுக்கு, அதாவது சிறியவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அளவை குறைச்சி கொடுக்கணும். பெரியவங்க ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான பாலில் கல்கண்டு போட்டு பால் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா நாட்டு சர்க்கரையில் சேர்த்து எடுத்துக்கலாம். சர்க்கரையோட எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூக்கம் வந்து நல்லா இருக்கும். இது எத்தனை நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா தொடர்ந்து நீங்கள் மூணு மாத காலம் எடுத்துட்டு நிறுத்திக்கலாம். ஒரு மாத காலம், ரெண்டு மாத காலம், மூன்று மாத காலம் எடுத்துட்டு நிப்பாட்டிக்கலாம். திரும்ப ஒரு மாதம் இடைவேளை விட்டு திரும்ப வேணும்னாலும் எடுத்துக்கலாம். உடல் குளிர்ச்சி அடையும், நல்ல தூக்கம் வரும், வாதம் பித்தம் சமம் அடையும். ஏன்னா வாதம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் பித்தம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஜாதிக்காய் வந்து அந்த வாத பித்தத்தை சமநிலைப்படுத்துறது இல்லாமல் உடலை குளிர்ச்சிப்படுத்துறதும் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கறதுக்கும் மன சோர்வுலேருந்து தெளிச்சி அடைகிறதுக்கும் ஆண்களுக்கு நரம்பு நல்லா வந்து வலுவடைகிறதுக்கும் பெண்களுக்கு உடல் வலிமை கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப மிக உதவியாக இருக்கும். யாரென்னாலும் ட்ரை பண்ணலாம், முயற்சி பண்ணி பாருங்க. அருமையான ரிசல்ட்டு சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக நீங்களே கமெண்ட்ல கொடுப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம்.